ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் பருவத்தில் பகுதி நேர வேலைகளுக்கு அதிக கேள்வி ஏற்பட்டுள்ளது. நிறுவனங்களுக்கு அதிக ஊழியர்கள் தேவை இருப்பதும் பலருக்கு கூடுதல் வருமானம் தேவை என்பதுமே இதற்கு காரணமாகும். இதன்போது கடைகள் மிகவும் பரபரப்பாக இருக்கும் என்பதோடு கிறிஸ்துமஸ் சந்தைகள் திறக்கப்படும். அப்போது உணவகங்கள் பல விருந்துகளை நடாத்துவதாலும் தொழில் வழங்குநர்கள் அவசரமாக தற்காலிக தொழிலாளர்களை தேடுகின்றனர். இந்த ஆண்டில் குறைந்தபட்ச ஊதியம் ஒரு மணி நேரத்திற்கு பன்னிரண்டு தசம் எட்டு இரண்டு யூரோக்கள் ஆகும். ஒரு நபர் குறைந்தபட்ச ஊதியத்தில் மாதத்திற்கு சுமார் நாற்பத்தி மூன்று மணி நேரம் வேலை செய்து ஐநூற்று ஐம்பத்து ஆறு யூரோக்களை சம்பாதிக்கலாம். அதிகமாக சம்பாதிக்கும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட சிறு வேலைகளை செய்வோருக்கு விலக்குகள் இருக்கலாம். இந்த பருவத்தில் சில்லறை விற்பனை நிலையங்கள், உணவகங்கள், கிறிஸ்துமஸ் சந்தைகள் மற்றும் அமேசான் மற்றும் டிஎச்எல் போன்ற தளவாட நிறுவனங்கள் ஆயிரக்கணக்கான கூடுதல் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும். அமேசான் நிறுவனம் மட்டும் பன்னிரண்டாயிரம் பருவகால தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும். மேலும் டிஎச்எல் பார்சல்களை பேக்கிங் மற்றும் வரிசைப்படுத்துவதற்காக பத்தாயிரம் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும். ஆனால் கிறிஸ்துமஸ் சந்தை வேலைகள் அதிக ஊதியம் தரும் வேலைகளாக உள்ளன. அங்கு சராசரியாக ஒரு மணி நேரத்திற்கு பதினைந்து தசம் ஐந்து பூஜ்ஜியம் யூரோ முதல் பதினாறு தசம் ஐந்து பூஜ்ஜியம் யூரோக்களை பெறலாம். கிறிஸ்துமஸ் பருவ வேலைகளில் ஆர்வமுள்ளவர்கள் விரைவாக விண்ணப்பிக்க வேண்டும்.